Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள் அனைத்தை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக விலாவாரியாக அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை மறக்காமல் நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களது ராசி பலன்களை நீங்கள் பிரத்யேகமாக உங்களது ராசிக்கு மட்டுமே தனித்துவமாக உருவாக்கப்பட்ட நமது சேனலை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் அனைத்து ராசிகளுக்கும் 12 ராசிகளுக்கும் லிங்க் கொடுத்துருக்கேன். ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், உங்கள் அப்பா அம்மா இல்லை உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே அவர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நீங்கள் கீழே இந்த டெஸ்கிரிப்ஷனை பார்க்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சிறப்பாக வாழ்ந்து இறையர்களை பெற்றிட அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். Wish you many more happy returns of the day from today friends. வாங்க இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 2022ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதிங்க, திங்கட்கிழமை. இன்றைய தினம் சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் திங்கட்கிழமை என்பதால் நீங்கள் சிவ வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளும் கூடங்க. இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்துள்ள ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை இன்றைய தினம் குரு பகவான் பார்த்து கொண்டுள்ளார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய செலவுகளாகத்தான் அது இருக்கும். இருந்தாலும் ஒரு அளவுக்கு நீங்கள் ஒழுங்குமுறை பண்ணிக்கொள்வது ரொம்ப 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 நல்லது நண்பர்களே. பணம் தொடர்பான எந்த ஒரு விஷயத்திலும் இன்றைய தினம் நல்ல ஒரு பிளான் நீங்கள் ஏற்படுத்திக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு நல்லது செய்யுங்க நண்பர்களே. எனவே பணத்தை செலவழிப்பதில் கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் டார்க் எல்லோ கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 6 இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இது இரண்டையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு உங்களுக்கு எதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு ஈடுபாடுகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நீங்கள் பார்க்குற கலர் எல்லாமே ரொம்ப ரொம்ப டார்க்காக சிவப்பாக தோன்றக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. வயலட் நிறம் மேலும் நீல நிறமாக தோன்றக்கூடிய அளவிற்கு இன்றைய தினம் உங்களுக்கு கண் பார்வை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு நீங்க புதுசாக காதல் வயப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களின் இதய துடிப்பும் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் இதய துடிப்பும் ஒன்றாக இணைந்து தாளம் போடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையுங்க. சிலருக்கு புதிய காதல் வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் அலுவலக பணியிலிருந்து நீங்க சீக்கிரமாக வேலைகளை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி உண்டுங்க. வீட்டுக்கு வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்து மனமகிழ்ச்சி கொள்வீங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கூட்டு முயற்சிக்கும் நீங்கள் வாக்குறுதி தருவதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. நான் உங்க கூட சேர்ந்து இதை பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி நீங்க யாருக்கிட்டையும் கமிட்மெண்ட் வச்சுக்காதீங்க. இன்றைய தினம் தேவைப்பட்டால் உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் அதன் பிரகாரம் செயல்படுவது உங்களுக்கு நல்லது. எந்த விதமான முயற்சிகள் நீங்கள் செய்யும் பொழுதும் வாக்குறுதிகள் கொடுக்கும் பொழுதும் நல்ல நெருக்கமானவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் செயல்படுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு இனிமையான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தணுங்க. ஒரு பிளான் பண்ணிக்கோங்க, வகைப்படுத்துங்க செலவை. எது எது வந்து அவசியமான செலவு, எதை கொஞ்ச நாள் கழித்து கூட செய்து கொள்ளலாம், எதை வந்து ரொம்ப இப்பவே செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் அந்த நெக் மொமெண்ட்ல இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க இன்னைக்கு ஆராய்ந்து முக்கியமான செலவுகளை மட்டும் செய்வது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. பொருளாதாரம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல்ல இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களது குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகள் உண்டு. மேலும் இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக பிரகாசமாக மாற்றக்கூடிய வகையில் உங்களுக்கு திட்டமிடாத வழிகளில் கூட பண வரவுகள் இன்றைய தினம் இருக்குங்க. இப்போ நீங்க குழந்தையை போல ஒரு விளையாட்டுத்தனமான மனநிலையில் இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். மற்ற எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை அமைதி நண்பர்களே. இன்னைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில் சில தொலைபேசி தகவல்கள் உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேருங்க. அதன் மூலமாக உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகளையும் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய செய்தியாக அது அமையும் நண்பர்களே. உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக ஏதாவது தொந்தரவுகள் தொல்லைகள் இதுவரை உங்களுக்கு இருந்து வந்துட்டு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு அகன்று உங்களுக்கு மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் புதுசாக வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இன்றைய தினம் உங்கள் மனசை வந்து ஆளுமை செலுத்தும். இன்றைய தினம் புதிய வீடு அல்லது புதிய மனை கட்ட குடியேறக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மேம்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பழக்க வழக்கங்கள் விரிவடையும். நட்பு வட்டாரங்களை நீங்கள் பெரிதாக்கும் வகையில் நிறைய நண்பர்கள் இன்றைய தினம் உங்களை சேர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களது பழக்க வழக்கங்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகம் உங்களுக்கு அதன் மூலமாக அமைதி நண்பர்களே. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துனீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எனவே நமது பொதுவான rasi palangal ரீதியான நல்ல ஒரு பிளானை நீங்கள் வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஒரு நாள் முன்னதாகவே நமது வீடியோ வரதுனால உங்களுடைய அடுத்த நாளே நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணிக்கக்கூடிய நல்ல ஒரு வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு நமது rasi palangal மூலமாக ஏற்படுங்க. அதுக்கு நீங்கள் நமது சேனலோட இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினா அந்த பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும். மேலும் எங்களுக்கும் அதன் மூலமாக மாபெரும் ஒரு என்கரேஜ் அது அமையும் நண்பர்களே. இது வரைக்கும் மிகப்பெரிய சப்போர்ட் எங்களுக்கு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் புதியவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை நாம் காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. புதிய அனுபவங்கள் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு. அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் என்பதால் அதை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக அடையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது குழந்தைகளுக்கு என்னென்ன ஆசைப்படுறாங்களோ, என்னென்ன விருப்பங்கள் உங்களது குழந்தைகளுக்கு இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்களாகவே தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து அவர்களை மகிழ்விக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப உற்சாகமா இருப்பீங்க. இன்றைய தினம் பொருளாதாரம் சார்ந்த சில நெருக்கடிகள் இன்னைக்கு உங்களுக்கு குறையிறதுனால மனசுல நிம்மதி பெருகும். உங்களுடைய சிந்தனைகள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி மன தெளிவு ஏற்படுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உற்சாகமான சூழ்நிலை இன்றைய தினம் கண்டிப்பாக அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சில நுணுக்கமான விஷயங்கள் டெக்னிக்கலா இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. சில விஷயங்களை அப்படி நீங்க கத்துக்கிறது மூலமாக உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. மனசுல புதிய தன்னம்பிக்கை, ஊக்கம் ஆகியவை கட்டாயமாக நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலையை நீங்க இன்னைக்கு இருப்பீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களது பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்கள்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா, அல்லது பங்கீடுகள் ஏதாவது இப்ப செய்யறீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு இப்போ லாபகரமான நல்ல சூழ்நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஆனா நிறைய பேர் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தாலுமே லைக் பட்டன் அழுத்துறதே இல்லைங்க. உங்களதுல எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க இப்பவே நமது வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, நீங்க வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்க கருத்துக்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்க தெரியப்படுத்தலாம். உங்களுடைய கருத்துக்கள் எப்பொழுதுமே நமக்கு வரவேற்கப்படுது நண்பர்களே. எனவே தயங்காமல் உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள். அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மிக முக்கியமாக நமது Thulam Today rasi palan சேனலோட இணைந்திருக்க வேண்டியது அவசியம். அப்பொழுதுதான் புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வரும். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் காத்திருக்குங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.